திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
இந்த வகுப்புல ஞானசம்பந்தர், திருஞான சம்பந்தர் பாட்டு ஒண்ணு பார்க்கலாம். மடையில் வாளை பாய
மடையில் வாளை பாய
மாதரார் குடையும் பொய்கை
மாதரார் குடையும் பொய்கை
கோலக்காவுளான்
கோலகாவுளான்
சடையும் பிறையும்
சடையும் பிறையும்
சாம்பல் பூச்சும்
சாம்பல் பூச்சும்
கீழ் உடையும் கொண்ட
கீழுடையும் கொண்ட
உருவம் என் கோலோ
உருவம் என் கோலோ
மயிலார் சாயல்
மயிலார் சாயல்
மாதோர் பாகமாம்
மாதோர் பாகமா
எயிலார் சாய
எயிலார் சாய
எரித்த எந்தைதன்
எரித்த எந்தைதன்
குயிலார் சோலை
உயிலார் சோலை
கோலக்காவையே
கோலக்காவையே
பயிலா நிற்க
பயிலா நிற்க
பறையும் பாவமே.
பறையும் பாவமே.
இந்த பாட்டு எந்த ஊர்ல பாடுறார் அப்படின்னா திருக்கோலக்கா அப்படின்னு ஒரு ஊரு. சீர்காழிக்கு அவருடைய பிறந்த ஊர் என்னது? சீர்காழி. சீர்காழிக்கு ஒரு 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 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளேயே பக்கத்திலேயே, சீர்காழி கோவில் பக்கத்திலேயே இந்த கோவில் இருக்கு, திருக்கோலக்கா. திருக்கோலக்கா. இந்த கோவில்ல போய் அவருடைய ஊர் கோவில் பக்கத்துல தானே இருக்கு, அந்த கோவிலுக்கும் போய் பாடுறார். அப்போ கை தட்டி தாளம் போட்டுன்னு பாடுறார். மடையில் வாளை பாய அப்படின்னு பாடுறார். அப்போ கைத்தட்டி தாளம் போடும்போது சுவாமிக்கு என்ன வருதான், ஆஹா அந்த குழந்தை கையால தாளம் போடுறது வலிக்கும், சின்ன குழந்தை, அதனால சின்ன பையன் தானே ஞானசம்பந்தர், அதனால என்ன பண்ணலாம், தாளம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தங்கத்தாலான தாளத்தை கொடுக்கிறார். இந்த தாளம் பார்த்திருப்பீங்கல்ல, தங்கத்தாலான தாளத்தை கொடுக்கிறார். தங்கம் வந்து தாளம் இது பண்ண முடியுமா? தங்கத்தால இப்படி ரெண்டு இதுவும் உரசுனா சத்தம் வருமா? வராது. மித்த உலோகங்களோட சேர்ந்தாதான் சத்தம் வரும். இரும்பு இருக்கணும், வெண்கலம் இருக்கணும், அந்த மாதிரி கலந்தாதான் சத்தம் வரும். அவர் என்ன பண்ணிட்டாரு, பொற்தாளம் கொடுத்த உடனே அம்பாள் என்ன பண்றா, அந்த தங்கத்துல உள் பண்ணின அந்த அந்த தாள இது இருக்கு இல்லையா, அதுக்கு ஓசையே கொடுக்கறாளாம் அம்பாள். தங்கத்துல ரெண்டையும் உரசுனா ஓசை வராது. ஆனா அம்பாள் என்ன பண்றா, அந்த அந்த இது தாளத்துக்கு, பொற்தாளத்துக்கு ஓசை கொடுக்குறா. அந்த அந்த அதனால அந்த அம்பாள் பேர் என்னது, ஓசை கொடுத்த நாயகி. அந்த அம்பாள் பேரே கொடுத்த. இவர் வந்து சப்தபுரீஸ்வரர், தாளபுரீஸ்வரர், சப்தபுரீஸ்வரர் சொல்றாங்க. இந்த பதிக இந்த இந்த ஸ்தலத்துல இந்த ஊர்ல போய் நம்ம வேண்டிண்டோம்னா நிறைய பேருக்கு திக்குவாயி, அப்புறம் வந்து பேசவே வராதவங்க அவங்க எல்லாம் போய் வேண்டிண்டா இந்த கோவில்ல பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா அந்த அந்த குறை வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நிறைய பேருக்கு நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சே 2-3 பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த கோவில்ல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு குழந்தைக்கு பேசவே வரல, 5 வயசு ஆகி பேச வரல. அப்புறம் இந்த கோவிலுக்கு போய் அப்புறமா அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சு இப்ப நல்லா பேசுறான். அந்த மாதிரி நிறைய பேருக்கு, நிறைய குழந்தைங்கள், பெரியவங்க, திக்குவாய் உள்ளவங்க அங்க போய் பிரார்த்தனை பண்ணிட்டு நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் ஏதாவது சீர்காழி போனீங்கன்னா பக்கத்திலேயே இந்த கோவில், அதையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சரியா? இப்ப இந்த பாட்டை முழுவதுமா ஒரு தடவை நான் பாடுறேன், நீங்க கத்துக்கிறதுக்காக. மடையில் வாளை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என் கோலோ சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என் கோலோ மயிலார் சாயல் மாதோர் பாகமாம் எயிலார் சாய எரித்த எந்தைதன் குயிலார் சோலை கோலக்காவையே குயிலார் சோலை கோலக்காவையே பயில நிற்க பறையும் பாவமே குயிலார் சோலை கோலக்காவையே பயில நிற்க பறையும் பாவமே. ஏ இந்த பாட்டுல என்ன சொல்றார் அப்படின்னா, அர்த்தம் என்ன அப்படின்னா, மடையில் வாழை. மடைனா என்னது? குளம், குட்டை, நீர் வரக்கூடிய நீரோடையிலேருந்து வந்து குளத்துல விழருது அந்த மடை, குளம். அந்த குளத்துல வாழைனா மீன், ஒரு வகையான மீன். ஊருடைய அந்த சுற்றுப்புற சூழ்நிலைய வர்ணிக்கிறார். மடையில வாழை பாயறது அவ்வளவு அழகு. மடையில வாழை பாய் எப்படி துள்ளி குதிச்சு விளையாடுறது. மாதரார், மாதர்னா பெண்கள், சின்ன சின்ன பெண்கள். அந்த பெண்கள்லாம் என்ன பண்றாங்க, அந்த குளத்துல குளிச்சுட்டு சுவாமிய தரிசனம் பண்ண போறாங்க. அந்த மாதிரி உள்ள இடத்துல கோவில் கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானே, உன்னுடைய சடை, பிறை, சாம்பல் பூச்சு. சாம்பல் பூச்சுன்னா என்னது? திருநீரு. திருநீரு அவருடைய வர்ணனை பண்றார் சுவாமிய. உன்னுடைய சடை, பிறை, சாம்பல் பூச்சு, கீழ் உடை, அறையில என்னது புலித்தோலை போட்டின்னு இருக்கிற உன்னோட உருவம் ரொம்ப வியக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி ஒரு உருவமே யார்கிட்டயும் இந்த மாதிரி இருக்காதே அப்படின்னு சொல்லி அவரோட உருவத்தை ரொம்ப வர்ணிக்கிறார், புகழ்றார். அதுதான் இது. அப்புறம் மயிலார் சாயல். மயிலார் சாயல்னா மயிலொத்த அழகுடையவள் யாரு? அம்பாள். அவளை பாகமாக கொண்டவனே. மயிலார் சாயல் மாதோர் பாகமா. எயிலார் சாய எரித்த எந்தைதன். எந்தைனா என்னுடைய தந்தை. எயிலார் முப்புறங்களையும் எரித்த என்னோட தந்தை. குயிலார் சோலை, குயில்கள் கொஞ்சக்கூடிய, குயில்கள் பாடி கொஞ்சக்கூடிய அந்த சோலை சூழ்ந்து இருக்கக்கூடிய கோலக்காவை, கோலக்காவையில் உள்ள அந்த பெருமானை நாம் பாடினோம் என்றால், துதித்தோம் என்றால், பிரார்த்தனை செய்தோம் என்றால் நம்மளுடைய பாவங்கள் தீரும் அப்படின்னு இந்த பாடல்கள்ல எடுத்து சொல்றார். சரியா? இன்னொரு அடுத்த வகுப்புல இன்னொரு தேவார பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.